முடியாது செத்து போச்சுன்னா அந்த 2000 தூக்கிட்டு போயிடணும்.
மாலையோட போக வேண்டியதுதான்.
அந்த 2000 ரூபாய்க்கு மாலை வாங்கிட்டு கையில புடிச்சிக்கிட்டு அப்படியே போயிடணும்.
சரி, அது போனாலும் புண்டியாச்சு 2000.
யார் வர்றாங்களா இல்லையாடா?
ஆ இருக்கு, ஃபோன் பண்ணுறேன்.
சீக்கிரம் கூப்பிடு.
ஹலோ, எங்க இருக்கிற?
ஏங்க நாங்க வந்துட்டு வெள்ளை மாதிரி வந்துட்டேன்.
வெள்ளை மலை வந்தியா?
ஆ
என்னடி வண்டி டிரைவர் தகாமலாடி அருவம் கட்டக்கூடிய வெள்ளை மலை.
ஆ நான் வரேன், போட்டுடா டேய்.
ஏய் அடியே, என்ன வேலைன்னு தெரியுமா?
ஓய் ஓய், ஆமா, பணம் இவ்வளோ தாராங்கிறல, என்னம்மா வேலை?
ஆமா, நீயே சொல்லு பாக்கலாம்.
ஏம்மா கலெக்டர் வேலையா?
அதுக்கும் மேல,
என்ன அமைச்சர் வேலையா?
அதுக்கும் மேலடா.
நரேந்திர மோடி வேலையா?
ஏ வேர்வை கூட வராது, அதுக்கும் மேல அந்த வேலை.
ஏரோப்ளேன் வேடுற ஓட்டுற வேலையா இருக்குண்டா.
ஏரோப்ளேன் ஓட்டுறதா?
ஏரோப்ளேன் ஓட்டுறதா?
ஆ
அதான் மேலேயே
யாரோ பைத்தியக்காரா?
ஆ
ஏடா அமைச்சருக்கு மேல ஏரோப்ளேன் ஓட்டுற வேலையா?
ஆமா,
மேல மேலன்னு சொன்னேன்.
உங்க ஊர் எங்குது?
அதே இடத்துல தான்.
காலையில்
ஏன்னா அமைச்சருக்கு மேல ஏரோப்ளேன் ஓட்டுற வேலை தான் இருக்குதா?
ஏன் அமைச்சரே அதில் தானே ஏறி போறா. அப்படி
டேய் வேலையை சொல்ற, போலீஸ் வேலையா?
வேலை என்னம்மா? போலீஸ் வேலையா? ஆ என்ன டிராக்டர் வேலையா?
அதுக்கும் மேல, அதுக்கு மேலடா, அதுக்கு மேல.
என்ன வக்கீல் வேலையா? இல்லை பேங்கில் வேலையா?
என்னத்தான் வேலை?
சொல்லித்தான் தொலைங்களேன்.
அட என்ன வேலை சொல்லி தொலைமா.
டேய் இங்க பாரு, இந்த சக்காலத்துக்கெல்லாம் உக்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ என்ன என்ன
என்னமோ 1 லட்சம் கொடுக்குறோம் 2 லட்சம் கொடுக்குறோன்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் இவங்க ஏறிக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க வண்டியில.
என்ன என்ன ஆ ஆ ஆ
நான் அதனால நான் உன் காதல அசாதத்தை மெதுவா தான் சொல்லுவேன். தான் இந்த சக்காலத்துக்கெல்லாம் தான் அங்க பாரு முக்காடு போட்டு உட்காந்துட்டு இருக்குதுங்க.
ஆ
அவங்க எல்லாம் ஏறிக்கிட்டு வந்தாங்கன்னா இந்த நாடு தாங்குமா நகரம் தாங்குமா? அது ஏ ஆயா.
ஆ
சாரியில வந்துட்டாங்களா?
ஏய்
இரு, எங்க கொடுக்காரு எங்க வந்துரு. ஹலோ,
ஐயா,
என்னடி பண்றீங்க? முன்ன குண்டாக்கார முன்னாடி யாரும் இல்லையா?
அவளை தலைமையில எவத்த பிரியதும் தெரியாம நின்னுக்கிறாங்களா?
எது அத பாரு, அந்த லைட் கிடைக்குது, அதே வழியா வர சொல்ல.
பிரியோட தெரியலையா?
ஆ ஆ ஆ வந்துட்டாங்க ரோட்ல.
ஏண்டி எனக்கு இது ஒண்ணு, நான் இதை மறந்தே போயிட்டேன்.
என்ன?
இந்த மணி மாமன் சக்காலத்துக்கு என்னமோ என் நடத்தாண்டி பிடிச்சிக்குதான்.
ஆ தக்காள உன் நடையா? ஆ
மாமா நெசமே நிறைய பிடிச்சிக்குது.
ஐயோ கோவா லோடு எத்தனை கொண்டு வரணும்?
சொல்லு மாமா. நிஜமாதான், அதுக்கு தான் 50 ரூபா கொடுத்துக்கிறேன். அப்படி என்ன போவாத ரோடு
கோவா கோவா கூட்டி வரணும்.
ஓவாவுக்கு போற அப்படியோ, ஓவாவுக்கு போற அப்படியோ.
பாவா கூட்டிட்டு போறியா? ஆற மாப்பிள்ளை கூட்டிக்கிட்டு தான் போவேன். போய் துண்ணி நல்லா ஒழுங்கா பிடிச்சி வந்து கொடு.
கயிறு பிடிச்சி விட கீழே ஒழுகி தெரியாத. நீ சொல்லுமா, என்னம்மா வேலை?
அடியே என்ன வேலை தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இத்தான் பொறுமையாக சொல்கிறதா?
சத்தமா சொல்ல மாட்டேன், எல்லாம் கண்டுக்குவாங்க. நான் பொறுமையா தான் சொல்லுவேன். நாங்க நாங்க எங்க வேலை தாண்டா தேவடியா வேலை.
ஆடி கண்டாரா ஓடு, அடியா கண்டாரா ஓடி தேவடியா. ஏய் ஐயோ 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 ஐயோ, இரு இரு இரு.
ஏய் ஏன் என்னாச்சு?
ஏய் சீக்கிரம் கூப்பிடுறா, வந்துட்டோம்.
ஹலோ ஹலோ
கூப்பிடுறா, அங்க வந்துட்டாங்க.
ஹலோ,
ஐயோ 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 ஐயோ,
எங்க வந்துட்டுங்க? எங்க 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 படுக்கணுமா? ஜபத்துல படுக்கணுமா?
அடி திருப்பி ஏ குண்டாக்கார பொண்டாட்டிங்களா போங்கடி.
இங்க படுக்கட்டா, அங்க படுக்கட்டா, எங்க படுக்கட்டா? ஐயா நான் படுக்கிறேங்க. எங்க படுக்கணும்? எங்க படுக்கட்டும்? எங்க படுக்கட்டும்?
டேய், பொம்பளைங்களா பேயாடா தாயா இருக்கிற.
அடி தேடி போங்கடி.
ஐயோ காசு வேற எங்க படுக்கட்டுங்க?
ஏ காசு வேணாம் போடு.
ஏ
ஏ பிச்சை எடுத்து கூட தின்னுக்கலாண்டி போங்கடி. ஊற வாங்குற வேலையாண்டி போங்கடி.
என்னது?
ஊற வாங்குறாண்டி போங்கடி.
அது நல்லா இருக்குங்க, அது நல்லா இருக்கும்.
அடி கண்டால போங்கடி, ராவடி புண்ண பண்ணாதீங்க போங்கடி.
ஏங்க உங்க பேச்ச நம்பி சாகிட்டு கூட போடாத வந்துக்கிறேங்க நான்.
ஐயோ சரி சரி போங்க போங்க.
யாரு அவருக்கிட்டே போகணும்.
ஏ பிள்ளா, ஏ இங்க வாடி, ஏ இங்க வாடி.
ஐயோ எப்பா, பொம்பளமா நானும் பொம்பளை தான்.
ஏண்டி இந்த ரோட்டு வேலை ஆட்டம் என்னடி ஆச்சு?
அதெல்லாம் கிழிச்சு போட்டுங்க.
அடி சண்டாளி,
ஐயோ தாலியெல்லாம் பத்த வச்சுட்டான்.
சாலையை பார்த்து வச்சுட்டியா?
ஐயோ கட்டிக்கிறதுக்கே சீரெல்லாம் பாவாடையோடு சுத்திட்டு இருக்கிறோம்.
ஏண்டி ரேஷன் கார்டு?
அதெல்லாம் எதுக்கு?
ஏங்க என்கிட்ட பிண்டலையா?
ஏ ஓடி உன் முடையை தூக்கிட்டு வந்தானே, ஓடி வந்தானே.
நான் போக மாட்டேன்.
ஐயோ
நான் அதுக்கு வந்துட்டு தான்.
படுக்கணுமா?
ஏய் ஏன்னா
சரிங்கப்பா.
இங்க படுக்க மாட்டேன்.
கோமாளியே,
இங்க மாடிக்கு இருக்குது நீ.
ஓய்
வெளிநாட்டுக்காரனை விட்டா கூட இவளுக்கு ஏரிக்கு மது கூட வெட்ட மாட்டாங்கடா.
ஏ உங்க வீட்டுக்காரி கூப்பிட்றாப்பா.
ஏ வந்துடுறி.
உங்க வீட்டுக்காரி பெரிய பொண்டாடி கூட்டி போட சாமி.
ஏய், பொண்டாட்டி கட்டினா இப்படி கட்டணும்.
ஆ ஆ ஏ
ஏன்னு கேளு, ரோட்டு மேல படுத்துக்கினா கூட எவனும் ஏடு எடுத்து பார்க்க மாட்டான். நீ கட்டின அலுப்பு கூதி.
டேய் ரோட்ல கிடந்தா கூட எறும்பு கூட ஏறாதுடா தாயா.
ரோட்ல படுத்தா கூதி மேல கூட எறும்பு ஏறாது.
அடியே சொல்லிக்கா சொல்லிக்கா.
ஓய் ஏடி தேடியா முண்டை, ஏடி தேடியா, இதுக்கு நீ ரோட்டு வேலை அட்டை போச்சு. என் ஒரே ஒரு சாலை உடிஞ்சு அதுவும் எரிஞ்சு போச்சு. ரேஷன் கார்டு உடச்சி போட்டு வந்துட்டாங்க.
ஏன்னா சொல்லுனா என்ன புண்டைக்குடா நீ சொல்ற?
என்ன புண்டைக்கடி வேலை பறந்தாருன்னு
நான் இப்ப சொல்றேன், நான் வேலையெல்லாம் தரேன், உங்க அம்மாலாம் கூட்டிட்டு வா.
என்ன புண்டைக்கு தெரு தெருவா போய் பிச்சை எடுத்து கூட வாங்கி தின்னுபிடுவேன். இப்படி புண்டை வித்து நான் சோறு திங்க மாட்டேன்.
ஏய்
யாரும் போயிடாதீங்க ஆயா கூப்பிடுறான்னு.
ஐயா என்ன வரியாயா?
ஏய் யாரு வாங்க போறவ?
ஐயா அங்க படுத்துட்டு இருக்கிற சக்காலத்துங்களா வரீங்களா வேலைக்கு?
சரி விளக்கு மாத்திர வாங்குறா.
ஐயோ வா, எந்திரி போலாம். அட எந்திரி வா. ஐயோ சாமி எந்திரிச்சு வா.
ஏ முண்டா, ஏ தேவடியா, அந்த ஆயாவை கூட்டி போனா மாலையோட தாண்டி போகணும்.
ஓய் ஐயோ ஐயோ சாமி, அப்பனா வேணாண்டா அப்பா. அடியே
அந்த ஆயால போய் கூப்பிடுறிய?
எங்களுடைய வேலை அதுதான்.
சரி நல்லா இருக்கும்.
ஏன்னா அதுதான் நல்லா இருக்கும். ஆமா, அப்படி இருந்தாலும் எனக்கு இப்ப வயசு ஆயிருச்சு.
அதான் முத்துராஜ் வச்சிருக்கிற. ஆ ஆ சரி.
சரியா?
ஆ ஓ
எனக்கு இப்ப வயசு ஆயிருச்சு. இப்ப எந்த புண்டை வேணும் கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க.
ஏ காலம் பூரா இதே மாதிரி அலைய முடியாது.
ஆ
நல்லா சரியான ஆளை பார்த்து
ஆ
ஆமா ஆமா.
சரியா அமைச்சு உக்காரணும்.
அடியே இங்க பாரு, எந்த புண்டை வாங்கி தான் இந்த புண்டை வாங்கி கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிற.
ஆ வரிப்பா வரிப்பா. ஆ ஆ
அப்படி ஏன்னா உனக்கு வயசாகி போச்சு, சுருங்கி.
ஏ சுருங்கி போச்சு. ஆ அவர்தான் புளிய மரம் பழச்சா போனாலும் புளிப்பு போகாது.
எதுக்கு? ஏய் உனக்கு வயசாகி போச்சு, உன்னது எல்லாம் நல்லா இல்ல, நான் இன்னொரு ஃபிகர் பார்த்துக்கணும்னு என்கிட்ட அந்த புண்டவாய் ஆளுக்காரன்னு சொல்றாங்க.
ஆ ஆ
இந்த மணிமாமெல்லாம் எப்போல்லாம் என் வீட்டு சைடே வரதில்லை.
அப்படியா? முன்னெல்லாம் ஊட்ட சுத்தி இருந்தாங்க.
முன்னெல்லாம் வீட்டு சுத்தி அந்த புண்டவாய் சுத்தி சுத்தி இருப்பான். இவன் தக்காளத்தை இப்ப வரதில்லை.
அப்ப கோவாவுக்கு போற காசுலாம் அதில் கொண்டா அதில் கொட்டுறா அப்படி.
என்னமா இங்க பாரு, எனக்கு வயசாகி போச்சு.
ம்.
இவர் தான் என்ன பார்த்துருப்பாப்புறாட்டுக்குது.
யாரு
நான் கோவாக்கு பேசாம போயிடுறதா இவர் கூட?
யாரு? அவர் கோவாவுக்கு போவ அவரே கொஞ்சம் கையில பிடிச்சி விட்டா தான் அந்தாண்ட போகுது.
அடோடோ அடியே அம்மா, எனக்கு வேணாண்டி அப்பா.
இல்லைன்னா அடியிலே ஊத்துது. அப்புறம் அவர்கிட்டயா போற.
அடியே, அப்படி இருந்தாலும் எனக்கு வயசு ஆகி போச்சு.
ஆ ஆ சரி.
இப்ப பிடிக்கிறதே பிடிக்கிறோம், ஒரு புளியாங்கொம்பா பிடிச்சிக்கணும் சரியா?
ஆ ஓ பெருங்கொம்பா. ஆ
இந்த இவங்கெல்லாம் நம்பினா நம்மளுக்கு எதுவும் செட் ஆகாது, யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
என்ன செட் ஆகாது, வரமாட்டாங்க. ஆ ஆ
அதனால இப்ப நம்ம வந்து ஒரு அரசரை பிடிச்சிக்கணும்.
ஒரு மன்னர்.
ஆமா, அப்படி இருந்தாலும் அவருக்கொசரம் அந்த நடை நான் இப்ப நடந்து காட்டுறேன் சரியா?
ஆ சரி. ஆ நடந்து கேட்டு
கொண்டையில தளம்பூவு குலுங்கு நடி மல்லிகை பூவு. மாமா நல்லா இருக்குதா? எங்க மணி மாமன் கொசரம் ஆறுண்டா. அடியே மல்லிகை பூ வாசனைக்கோ எந்தோ நாமல
பெரிய மூளை
என்ன பழையிட வருவாரடிய திருவண்ணாமலை. மாமா போதுமா? கண்ணுலயே சை கட்டாது மாமா, வாய் திறந்து பேசு.
வண்டி ஓட்டிக்கிட்டு கோவா வரைக்கும் இதே ஞாபகமா போகணும். ம் சரி சொல்லுமா.
சரி பச்சா. அடியே, அப்படி இருந்தாலும் கனகராஜ மன்னனுக்கு குழந்தைகள் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஏம்மா?
இங்க பாரு, நான் வந்து சும்மா ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்காத.
ஆ ஆ
எனக்கு மை மந்திரம் தெரியும்.
மை மந்திரம் தெரியுமா?
ஆமா, நான் மயிலேயே பெரிய ஆளு.
ஆ பெரிய ஆளு.
ஆமா, இவன் இந்த புண்டவாயனெல்லாம் எப்படி வளர்த்தி போட்டுக்கிற மையுதா?
ஆ எப்படி வளைச்சு போட்ட? மைத்தானா?
ஆமா, நான் ஒரு சூனியக்காரி மாதிரி ஒருத்தி.
ஆ ஓ
நான் எப்படி வேணாலும் என்னை எப்படி வேணாலும் சொல்லலாம் சரியா?
ஆ ஆ ஆ ஆ
அந்த மைய அவர் மேல வச்சுட்டுனா அவர் எனக்கு என்கிட்ட வந்துதான் ஆகணும்.
உனக்கு அடிமை.
எனக்கு அடிமை.
ஆ
கடைசி வரைக்கும் நான் சொல்றத கேட்டுட்டு இருப்பாரு, என்னையத்தான் பார்த்துட்டு இருப்பாரு, என்கிட்டயத்தான் இருப்பாரு.
கேட்டிருப்பாரு. ஆ ஆ இருப்பாரு.
மொத்தத்துல என்கிட்டயத்தான் இருப்பாரு.
ஓ இந்துக்குவாரு.
ஆமா அடியே, அப்படி இருந்த ஆமா ஆமா அடியே, அப்படி இருந்தாலும் இப்ப நம்ம எங்க போகணும்?
சரி சரி. ஆ ஆமா. ஆ சரி. எங்க?
கனகராஜ மன்னனை தேடிக்கிட்டு அவர் அரண்மனைக்கு போகணும்.
ஆ போகலாம் போகலாமா?
போகலாமா? அடியே போகலாமா? அடி
வேற ஒன்று.
கோமாரி அம்மாம்மா, யார் நீங்கள்?
அம்மா. அம்மா, நான் கனக மகாராஜனுக்கு மந்திரி.
ஓய், அப்படியா?
ஆமா.
மந்திரி இருக்கிறார்களா?
மந்திரி இல்லம்மா, மகாராஜா.
மகாராஜா இருக்கிறாங்களா?
மகாராஜா அரண்மனையில இல்லம்மா, ஆரணிமா வனத்துக்கு வேட்டைக்கு சென்று இருக்காரு.
அடியே ஐயா, நானும் இங்க பிடிச்சாதான் எனக்கால பிடிக்க முடியாது.
ஆ, என்ன
இப்ப தனியா தானே இருப்பேன். அப்படி
எங்க மன்னன் தனியா தான் போய்க்கிறாரு.
தனியாவை போய்க்கிற அப்படி இன்னும் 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 என்ன வசதியா போச்சு.
ஆமா.
அவரை போய் இன்னைக்கு ஒரு கை பார்க்கல. என் பேரு சிந்தாமணி இல்ல,
ஏமா நீ அங்க போய் பாருமா, எங்க மன்னன்ல.
மண்ணு இல்லையா?
எங்க மன்னன் இல்ல, போய் பாரு.
ஓ, காலத்துக்கு சென்றுக்கிற அப்படியா?
ஆமா.
சரி ஆகட்டும், நான் போய் பாக்குறேன்.
ஆ, போ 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 போ.
அடியே போகல வாடி சகியா பூவனம் தேடி, அடியே போகல வாடி சகியா பூவனம் தேடி. ஆயா.
மதுரை.